இப்ப நிறைய பேருக்கு ஒரு ரொம்ப இருக்கு. ஏன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகல என்ன பண்றதுன்னு கேள்வி இருக்கு. கல்யாணம் ஆனவங்க பல பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து விவாகரத்து ஆயிடுது. அதுவும் உடனே வந்து ஒரு ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல முப்பது நாள் பதினஞ்சு நாள் இப்படிலாம் கூட நடக்கிற கேசஸ் நம்ம பார்க்கிறோம். அது ஒரு வீட்டுல இருந்து ஒரு வீடு மாறும்போது இப்படி நடக்குதா, இல்ல அதுக்கு வாஸ்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் உண்டா?
விவாகரத்து நடந்த ஒரு கேஸ் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன படத்தோட காமிக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல என்னுடைய ஃபாலோவர்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி, இதுக்கப்புறம் பார்க்க போறவங்களுக்கும் சரி, ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம லோவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் thanks சொல்லிடணும் ஜோதிட ரகசிய சேனலுக்கு. ஏன்னா இந்த மாதிரி white board white board green board, இது கிரீன் போர்டு, இந்த மாதிரி போர்டை வச்சுட்டு நம்ம சொல்ல வர கருத்தை வந்து ஒரு படமா வரைந்து சொல்லக்கூடிய விஷயம். ஸோ எனக்கு எங்க நண்பர் கிடைத்ததுல எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். என்னோட சேனல்ல மட்டும் இந்த படம்லாம் வரைஞ்சு அப்பப்போ நடுவில் வந்து காமிச்சிட்டு இருப்பேன். அப்புறம் நடுவில் வேலை பிஸினால அந்த படம் வரைகிறதெல்லாம் விட்டாச்சு. ஸோ நாங்கள் வந்து இந்த த்ரீ டி எஃபெக்ட் விஷுவல் அப்படிலாம் ரொம்ப ஹைடெக்காலாம் யோசிச்சிட்டோம். ஸோ எங்க நம்மால வந்து ரொம்ப சிம்பிளா ஒரு போர்டை வச்சுட்டு நீங்க உங்க இமேஜினேஷன்லாம் போர்டில் வரைஞ்சி அப்படின்ட்டாரு சிம்பிளா. ஸோ என்னன்னா, இந்த கணவன் மனைவி பிரிவுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு கேஸ் வந்து ஆற்காடு பக்கத்துல ஒரு கேஸ் வந்து நம்ம பார்த்தோம். அது ரொம்ப நம்மளாலேயே ப்ரிடிக்ட் பண்ண முடியாத மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அந்த படம் வரைகிற நீங்க பாருங்க. ஸோ ஆக்சுவலி இந்த வீடியோ யூடியூப்ல வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அது நல்ல வியூஸ் போயிருந்தது. அதுல ஒரு வாஸ்து நிபுணர் வந்து ஆத்தூரை சேர்ந்த ஒரு வாஸ்து நிபுணர் வந்து கூப்பிட்டு விஷ் பண்ணாரு. ஏஜ்டு பர்சன் அவரு. அவங்களும் சைட்டுக்கு போகாதால ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்கன்னு கூப்பிட்டு விஷ் பண்ணாரு. ஓகே, ஒரு இது வந்து ஒரு சவுத் ஃபேசிங் சைட்டு. இதோட அகலம் வந்து இருபது அடி தான், சரிங்களா? இந்த சைட்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் இந்த வீடியோல வந்து இந்த படம் கிளியரா தெரியுதான்னு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா?
சரி சரி சரி.
தெரியுதுங்களா? ஓகே, இந்த சவுத் ஃபேசிங் சைட்ல இப்படி வந்து வீடு கட்டப்பட்டிருக்கு. இது என்னன்னா, சவுத் ஃபேசிங் சைட்ல வந்து அந்த வீட்டுக்காரங்க ஒரு பிளான் எடுத்துட்டு போய் ஒரு அவங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட பிளான் கேட்கறாங்க. அவர் என்ன பண்றாரு, கிழக்கு பார்த்த வீடு அவங்க ராசிக்கு வரும் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்றாரு. அந்த வீடு கிழக்கு பார்த்து கட்டப்பட்டது. அதாவது தெற்கு பார்த்த சைட்ல இந்த வீடு கிழக்கு பார்த்து கட்டப்பட்டது. இது நிறைய அன்பர்களுக்கு தெரியும். இந்த வாசல் வந்து அக்னி மூலையில வச்சிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீட்டுல குடும்ப தலைவரை நிரந்தரமா பிரிச்சு வச்சிருச்சுங்க. இந்த வீடு கட்டி குடி போய் சில மாதங்கள்ல, வருஷங்கள்லாம் கூட ஆகல. அதாவது இந்த வீடு கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க, புரியுதுங்களா?
ம் ம்
தெற்கு பார்த்த சைட்ல கிழக்கு பார்த்து கட்ட முடியாது. இங்க பின்னாடி கொண்டு போய் வாசல் வைக்க முடியாது, ஏன்னா பவுண்டரியில கட்டிட்டாங்க.
ஆமா.
இதோட அகலம் இருபது அடி. அப்ப அக்னி மூலையில கிழக்கு பார்த்து வாசல் வச்சுட்டாங்க.
ஓகே.
சோ இந்த இந்த வீட்டுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் சொல்றது?
இதை இப்போ மாற்ற முடியுமா? இது மாற்ற
இது மாத்தவே முடியாது. இங்க என்ன, இது பவுண்டரியில இருக்கு, இது எல்லாமே பவுண்டரியில இருக்கு, மாத்தவே முடியாது.
ம் சுரேஷ் ராமசாமி தவறு அப்படின்னு போட்டிருக்காரு.
உங்க வீடை வெக்கேட் பண்ண சொல்லி வச்சுங்க.
ஓகே.
ஐயோ நீங்க வந்து ஜோதிடம் பார்த்து தான் கட்டணும், ஆள் வச்சு கொத்தனார் வச்சு தான் கட்டணும், எதுவுமே சார் ஜாதகம் பார்க்க அவருடைய குடும்ப ஜோதிடத்தை போய் கேட்கறாங்க.
ஜோதிடம் பார்த்து வீடு கட்டலாம்னு சொன்னாங்களா?
அவங்க ராசிக்கு கிழக்கு பார்த்து வீடு கட்டணும், ஆனா இவங்க தெற்கு பார்த்து சைட்டு வாங்கிட்டாங்க. சோ இது எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க.
ஓகே.
அப்ப இது அக்னி மூலையில கிழக்கு பார்த்து வாசல் வைத்தது. சோ இந்த மாதிரியான வீடுகளிலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதில்லை. வேலை நிமித்தமாகவோ அல்லது குடும்ப சச்சரவு காரணமாகவோ பிரிஞ்சிருக்கிறாங்க.
மற்ற அமைப்புல கரெக்டா இருக்குமா இது?
மற்ற அமைப்புலாம் கரெக்டா இருக்கு, வாசலை மட்டும் தூக்கி இங்க வச்சுட்டாங்க.
ஓகே. ஓகே.
சோ என்னாலேயே வந்து இமேஜின் பண்ண முடியல, இது கூட ஒரு குடும்பத்தை பிரிக்குமான்னு.
ஆனா இது மாதிரிலாம் நடந்திருக்கு.
ட்ரூவா நடந்திருக்கு, சரிங்களா? ஓகே, இன்னும் சொல்லலாம், இந்த இடத்துல வாசல் வைத்து நம்மளால இங்க ஒரு டாய்லெட்டை போட்டுருவாங்க.
ம் ம்
சோ இது வந்து வீட்டுக்குள்ள இருந்து பண்ணுவாங்க. சோ இது மேபி வேற டைரக்ஷன் வீடா இருக்கலாம்.
ம்
இங்க வந்து சில வீடுகள் இப்படி மாடிப்படி இருக்கும்,
அது வடகிழக்குல.
வடமேற்குல மாடிப்படி வச்சுட்டு இங்க டாய்லெட்டை போட்டு இங்க டோர் கொடுத்துருவாங்க.
ம் ம்
சோ இந்த வீடுகள்லயே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கிறது இல்லை.
நேர்கள் இது வந்து பா புதுசா இது மாதிரி பாக்குறவங்க இது மாதிரி வாசல் இருக்குன்னா மேல வந்து நார்த் சொல்லியிருக்காரு, ரைட் சைடு வந்து ஈஸ்ட்.
ஆமா, இங்க எழுதி வச்சிருவோம் வரமாட்டா.
இல்ல நீங்க கொஞ்சம் இந்த சைடு இருக்குங்க, ஸ்கிரீன் எதுவும் தெரியும். இந்த எயிட்டு பார்த்தீங்கன்னா ரைட்.
ஓகே, இங்க எழுதிடுவோம்.
ஆ
ஸோ மேல எப்பவுமே நார்த்து, ரைட்ல வந்து ஈஸ்ட்.
ஓகே.
இது வந்து இன்ஜினியரிங்ல வரக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இது நிறைய பேருக்கு இது கொஞ்சம் புரியாது.
ஆமா ஆமா.
ஒருவேளை டிப்ளமோ சிவில் தான் படிச்சிருந்தா மட்டும்தான் மேல நார்த் அப்படின்றது தெரியும். Right hand side east, left hand side வந்து வெஸ்ட், கீழே வந்து தெற்கு அப்படின்றது தெரியும்.
பெஸ்ட்.
ஓகே, இந்த வாசல் வைத்தாலும் கணவன் மனைவி பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு, இங்க வாசல் வைத்தாலும் பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே.
வாய்ப்பு உண்டு இல்லை, பிரிஞ்சிடுறாங்க. சரி, இந்த மாதிரி வீடுகள்ல தான் ஹஸ்பண்ட் வெளிநாட்டுல வேலை பார்ப்பாங்க.
ஒருவேளை இப்போ இந்த தெற்கு பக்கம் இல்லாம அந்த வடக்கு பக்கமே ரோடு இருந்தா அதுக்கு ஓகேவா? கரெக்டா அந்த வாசல்.
வடக்கு பக்கம் ரோடு இருந்துச்சுன்னா அவங்க ஈசானியத்துல வடக்கு வடகிழக்குல தானே வாசல் வைக்கிறாங்க.
ஓகே.
இல்ல, அப்படி ஒருவேளை இதுல வச்சுட்டாங்கன்னா அப்படி இருந்தாலும் பிரச்சனை தான்.
பிரச்சனை தான், பிரச்சனை தான். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இன்னொன்னு வரைகிறேன், பார்த்துக்கிடுங்க. இங்க ஒரு வீடு இருக்கு, இங்க இருபது அடி இருக்கு. ஸோ இந்த இடத்துல மெயின் டோர் வைக்கிறாங்க.
ம்.
இங்க மாஸ்டர் பெட்ரூம், இங்க கிச்சன், இது ஹால். ஒருவேளை இங்க மெயின் டோர் வைக்கல இருந்தாலும் இந்த வீட்டுல உள்ள கணவன் மனைவி பிரிஞ்சிடறாங்க.
ம்.
பிரியறதுக்கு காரணமே இருக்காருங்க, அவர் வெளிநாட்டுல இருப்பாரு, அல்லது சம்மந்தம் இல்லாம டிரான்ஸ்ஃபர் போட்டுருவாங்க, ஜாப்ல இருப்பாரு, டிரான்ஸ்ஃபர் போட்டிருப்பாங்க.
ம். ம். ம்.
அது எப்படின்னா இவங்க இருக்க சென்னையில் இருப்பாங்க, அவர் வந்து கன்னியாகுமரியில் இருப்பாரு. வாரத்துல ஒரு நாள் தான் லீவு கிடைக்கும். வாழ்க்கை பாதி
வடமேற்குல வந்து வா- மாதிரி வாசல் அமைப்பது அது பிரிக்கணும், குடிக்கணும்.
பிரித்து வைத்தே விடும். அக்னியில முன்னாடி ஒரு படம் வரைஞ்சு இல்லைங்களா, இந்த இடத்துல சொன்னோம் இல்லைங்களா, இது ரெண்டும் பிரித்து வச்சிடும்.
ஆமா ஆமா.
இது இன்னும் நான் இப்ப சமீபத்துல இந்த வீடியோ பேச ஆரம்பிச்சதுல எனக்கு நினைவுக்கு வந்த விஷயம் இது.
ம். ம்.
இந்த மாதிரி டிவோர்ஸ்ல வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
நிறைய ம்.
குறிப்பா இன்னொன்னு வந்து இந்த இடத்துல பெட்ரூம் இல்ல, தென்மேற்குல பெட்ரூம் இல்லாத வீடுகளையும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கிறாங்க.
Super super. அது பிரிஞ்சு இருக்கிறது வந்து அது அமைப்பு அப்படியே கரெக்டா கிரியேட் பண்ணுது.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு
இப்போ அந்த வீடு மாத்தும் போது அது சரியாகும்.
ஆஹ் ஓகே, வீடு மாத்துனதுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்துருக்காங்களான்னு கேட்டா, ஒரு இப்ப கேட்டோன்னே நினைவுக்கு வந்த விஷயம், இப்படி ஒரு வீடு இருக்கு.
ம்.
உம் இங்க வந்து மெயின் டோரு, இது ஹாலு, இது மாஸ்டர் பெட்ரூமு, இது கிச்சனு, இது அடிஷனல் பெட்ரூமு. சவுத் ஃபேசிங் வீடு. ஆக்சுவலா அவங்க வந்து ஒரு கிறிஸ்டியன், இந்துஸ்லாம் அந்த வீடு கட்ட மாட்டாங்க. கிறிஸ்டியனும் முஸ்லீம் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து வாஸ்து மீது நம்பிக்கை கிடையாது, அல்லது நம்பிக்கை இருந்தாலும் அவங்க அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய மத வழக்கம் அந்த மாதிரி இல்லைங்களா.
ம்.
அப்ப இந்த மாதிரி கட்டப்பட்ட வீடு. ஸோ இவங்க பிரிஞ்சிருக்கிறத பார்த்துட்டு ஸோ அவங்க வீட்டுடைய டிரைவர், அவங்களுக்கு ரெகுலரா வண்டி ஓட்டக்கூடிய நபர் வந்து நம்மள அவங்க மூலமா என்ன கூப்பிடுறாங்க, டேரக்டா அவங்களை கூப்பிடல, நம்ம பெரிய மாற்றம்லாம் செய்யல, இதை மாஸ்டர் பெட்ரூம் ஆக்கிட்டு சென்டர்ல மட்டும் மெயின் டோர் வச்சு கொடுத்தோம், அவ்வளவுதான். கத்தாரோ துபாயில சம்திங் ஏதோ அப்ராட்ல வேலை பார்த்தவர் சில மாதங்களை வேலையை விட்டுட்டு வந்து ஊர்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே. நீங்க வந்து அந்த வாசலை மட்டும்
ஒன்றும் இல்லை, ஒரு பெட்ரூம் ஆக்கி கொடுத்தோம் நாங்க, பெருசாலாம் ஒன்றும் பண்ணல.
ம்.
ஸோ இந்த மாதிரி கேஸும் இருக்கு எனக்கு இருக்கு.
அது வந்து ஹாலா இருந்துச்சு முன்னாடி.
அது ஹாலா இருந்துச்சு, இங்க இருந்தது.
அது வந்து மாஸ்டர் பெட்ரூம் அந்த சைடு இருந்துச்சு.
இப்போ இது வந்து நம்ம அடிஷனல் பெட்ரூம் ஸ்டடி ரூம் அந்த மாதிரி மாத்திருக்கோம்.
ம்.
ஸோ இதுதான் மாஸ்டர் பெட்ரூமா மாத்திருக்கோம்.
ஓகே. இப்படி மாத்தும் போது அதோட சேஞ்சஸ் தெரியுது.
ரொம்ப இதெல்லாம் விரைவான ரிசல்ட்னு வச்சுக்கிட்டுங்களேன்.
ஓகே.
அவர் தான் என்ன சொல்லுவாரு, நான் எங்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஜி, நீங்க வாஸ்துன்ற பேர்ல நீங்க அந்த ஊர்ல உட்கார வச்சிட்டீங்க அப்படிங்கிறாரு.
ம்.
ஸோ பேசுவாங்க அந்த மாதிரி நிறைய.
அப்போ அப்போ யாருன்னா வெளிநாடு போகணும்னு நினைச்சா இந்த மாதிரி வாசல்ல போய் உட்கார்ந்தா வெளிநாடு பிரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறாங்க.
இல்ல இல்ல அப்படி நம்ம பண்ணக்கூடாது, அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குது.
ம்.
நீங்க வேற ஸோ வெளிநாடு போகணும், பசங்க வெளிநாடு போகணும், பிள்ளைங்க வெளிநாடு போகணும்னா இப்படி இருந்தாலும் வெளிநாடு போக முடியாது. ஸோ அவங்க நேச்சுரலாவே படிச்சிருக்கணும். அதுக்கு ஐடிலயோ சம்திங் ஸ்கில்ஸ் இருந்தா போவாங்க.
இல்ல சார், ஓகே ஓகே ஓகே.
அது வந்து வேலை நிமித்தமா போறது. இப்ப நம்ம பேசுற டாபிக் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது.
ம். கணவன் பிரிந்து இருக்குது. ஓகே ஓகே
இது டிவோர்ஸ் லெவல்ல இருக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கிற நாம.
ஓகே ஓகே.
வெளிநாடு போறதுக்கு ஸோ ரிவர்ஸ் திங்கிங் சொல்லுவது.
ம்
இந்த இடத்த வந்து ஹாலா மாத்திரம் வெளிநாடு போயிடலாமான்னு கேட்டா, ஸோ அப்படிலாம் ட்ரை பண்ணாதீங்க.
ம்
இது வந்து இயல்பா நடக்கணும், நேச்சுரலா நடக்கணும்.
ம்.
இதை போய் நான் ஹாலா மாத்துறேன்னு சொல்லி போட்டு யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. மேபி பர்மனண்டா கூட பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே முறையா ஆலோசனை பெற்று நீங்க வந்து அதை வந்து சரி செய்யறது தான் கரெக்டு. ஸோ ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். Eight double two zero five double four nine one one இதே நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ டைவர்ஸ் பற்றியான ஒரு முழுமையான விளக்கம் நம்ம பார்த்தோம்.
நிறைய இருக்குங்க. நம்ம வந்து சில விஷயங்கள் மட்டும் சொல்லியிருக்கோம்.
ஓகே.
டிவோர்ஸ்க்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. வீட்லயும் இருந்து நிறைய தவறுகள் இருக்கு.
ம்
நான் ஒரு ஒரு ஸ்பெசிபிக்கா அந்த இருபது அடி ஆழத்துல கட்டப்பட்ட வீடுகளை நடந்து மட்டும் இந்த இடத்துல நினைவு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நான்
ம் ம் ம். இன்னும் இது மாதிரி அமைப்புகள் நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கு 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 இருக்கு. இப்ப நம்ம நேயர்களுக்கு இன்னும் கூட சொல்லிடலாம்.
ம்
ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்களுக்கு அடிக்கடி சண்டை வருது, பிரச்சனை வருது, கோச்சிட்டு ஒரே வீட்டுல ரெண்டு மூலையில தூங்குறாங்க, கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போறாங்க, அப்புறம் சம்மந்தம் இல்லாம அவருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, வெளிநாடு வேலைக்கு போய் அடம்பிடிக்கிறார் அப்படின்னா அவங்க வீட்டுல சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம் தவறா இருக்கு.
ம் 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 ம்
ஸோ அது இருந்தாதான் அந்த மாதிரியான எண்ணமே அவங்களுக்கு வரும், அந்த தாட்டே அவங்களுக்கு வரும். இல்லாம அவங்க வெளிநாடோ ஆஹ் வெளிநாட்டை பத்தி யோசிக்கிறதோ இல்ல வீட்டுக்குள்ள சண்டை போட்டுக்கிறதோ அது மாதிரி புரிஞ்சு இருக்கிறதுக்கான சூழல் வர ஒரு நாளும் வராது.
வராது.
தற்காலிகமா வெளியூர் போறாங்க, வியாபார ரீதியா போறாங்க, பிசினஸ்க்காக போறாங்கன்றதெல்லாம் வேற.
ம்
ஸோ அந்த வீடுகள்லாம் நல்ல வீடுன்னு எடுத்துக்கணும்.
ம்
பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுனாவே அவங்க கவனித்துக் கொள்ள வேண்டும்.
ம்
வீட்டுல ஏதோ ஒரு பாட்டு தவறா இருக்கு, குறிப்பா தென்மேற்கு தவறா இருக்குதுன்றதை அவங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே. இப்போ இந்த வீட்டுல வந்து இருக்கக்கூடிய அந்த வேற ஏதாவது இப்ப நம்ம அந்த கட்டிடம் சார்ந்த விஷயங்கள் மாத்தினா மட்டும்தான் அப்படி ஆகுமா, இல்ல வீட்டுக்குள்ளேயே ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணாலுமே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறும்?
பெட்ரூம் மட்டும் மாத்திரம் அந்த இஷ்யூஸ் வருங்க, மாத்திரம் வரும்.
பெட்ரூம் மட்டும்.
சில வீடுகள்ல வடகிழக்கு முறையில கிச்சனை போட்டுருவாங்க.
ம்
வடகிழக்கு முறையில கிச்சனை போட்டா வீட்டு ஓனரே இருக்க மாட்டாரு.
ம் ம்
ஸோ அப்படி இருக்காருன்னு கேட்டா வெளிநாட்டுல இருக்காரான்னு கேட்டுக்கலாம்.
ம்
நான் பல கேஸ் வந்து நம்ம அந்த மாதிரி பார்த்தது வந்து
ம்
இப்படி இருக்கு. ஸோ இங்க வந்து மாஸ்டர் பெட்ரூமு, இங்க கிச்சன் போட்டிருக்காங்க அல்லது பூஜா போட்டிருக்காங்க அப்படின்னா இந்த கார்னர்ல ஸோ அவங்களும் பெரிய அளவில் சஃபர் ஆகியிருக்காங்க.
ம்
நான் கேட்கறது இந்த மாதிரி வடகிழக்குல கிச்சன் இருக்கக்கூடிய வீடுகள்ல ஓனர் இருப்பதில்லை. அப்படி இருக்க பட்சத்துலையும் நம்ம வெளிநாட்டில் இருக்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே.
மோஸ்ட்லி கேசஸ் லைவா இருக்கிறது இல்லை.
Super okay.
ஆமாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிக்குதுன்னா வீட்டுக்குள்ள பல விஷயங்கள் முரண்பாடா இருக்கும், கட்டமைப்பு தவறா இருக்கும்.
ம் ம் Okay super. நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் இது மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. அதே போல வாட்ஸ்அப்பும் பண்ணலாம், சாட்டும் நீங்க பண்ணலாம், காலும் பண்ணி பேசலாம். ஓகே.